ஃபெஞ்சல் புயல் ஓய்ந்தும் அதன் தாக்கத்தால் மக்கள் இன்னும் தத்தளித்து வருகின்றனர். தமிழகத்தை ஸ்தம்பிக்க செய்திருக்கும் பருவமழையின் மழை பாதிப்பு காட்சிகளை இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம் விரிவாக.
ஆற்றை கடக்க முயன்று கரை புரண்டோடிய வெள்ளத்தில் சிக்கிய இளைஞரை மீட்புப் படை வீரர்கள் மீட்டபோது மக்களின் அலறல் சத்தம்தான் இது. ஃபெஞ்சல் புயல் எதிரொலியாய் பெய்த கனமழையில் தர்மபுரி மாவட்டம் நல்லம்பட்டி வட்டத்தில் உள்ள தொப்பையாறு அணை நிரம்பி தண்ணீர் திறந்துவிடப்பட்டிருக்கிறது. தொப்பையாற்றின் குறுக்கே கட்டப்பட்டு வந்த தரைப்பாலம் அடித்துச் செல்லப்படும் அளவுக்கு வெள்ளம் கரைபுரண்டோடிய நிலையில் அச்சமயம் ஆற்றை கடக்க முயன்று அர்ஜுன் என்ற இளைஞர் அபாயத்தில் சிக்கிய நிலையில் அவரை உயிரை பணயம் வைத்து மீட்டிருக்கின்றனர் மீட்புப்படை வீரர்கள். தொடர்ந்து பாப்பிரெட்டிப்பட்டி அடுத்த கலசப்பாடி காட்டாற்றில் திடீரென வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதை அடுத்து 10 கிராம மக்களின் பசியை போக்க ஆபத்தான முறையில் கயிறு கட்டி பால் டின்னை விவசாயிகள் கரையேற்றிய காட்சிகள் பதற வைத்தது.
ரெண்டு மரமும் போட்டுக்கிறாங்க போ. அப்படியே நடந்து வருவாங்க, எல்லாம் நடந்தா வந்துக்கிறாங்க போ. எல்லாம் போயிட்டாங்களா ஆளுங்க ஃபுல்லாக.
அதுல பண்ணாங்க.
இதனிடையே சேலம் மாவட்டம் அணைமேடு பகுதியில் உள்ள 2 கிராமங்களில் வசிக்கும் 20க்கும் மேற்பட்ட வீடுகளை காட்டாற்று வெள்ளம் சூழ்ந்து மக்களை தத்தளிக்க விட்ட காட்சிகள் கலங்கடித்தன. நாலா பக்கமும் வெள்ள நீர் சூழ்ந்து கொண்ட நிலையில் உறவினரை பார்க்க கிராமத்திற்கு வந்து மாட்டிக்கொண்ட 9 பேரை மீட்புப் படை வீரர்கள் கிரேன் இயந்திரம் மூலம் மீட்டு கரை சேர்த்திருக்கின்றனர். இதேபோல் புதுச்சேரி மலட்டாறில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு பண்டசோழநல்லூர், கரையாம்புத்தூர், மணப்பட்டு கிராமங்களுக்குள் புகுந்த வெள்ள நீர் சுமார் 500க்கும் மேற்பட்ட குடியிருப்புகளைச் சூழ்ந்து மக்களை திக்குமுக்காடச் செய்திருக்கிறது. இதனால் பண்டசோழநல்லூர், சொரப்பூர் இடையே போக்குவரத்து துண்டிக்கப்பட்டது.
அது அங்கதான் இருக்கணும். அது இங்க வச்சிருந்தாங்க.
இப்படியே திருப்பிக்க.
மக்களின் இந்த சிரமத்திற்கிடையே விழுப்புரம் மாவட்டம் தேவனூர் கிராமத்தில் கழுத்தளவு வெள்ள நீர் சூழ்ந்திருக்கிறது. இந்த அபாயத்தில் 3 மாத கைக்குழந்தையை ஆறுமுகம் என்ற இளைஞர் பாத்திரத்தில் வைத்து தலையில் சுமந்து மீட்ட காட்சிகள் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. இதனிடையே பள்ளி மாணவர்களின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கும் விதமாகவும் விழுப்புரம் மாவட்டம் திருக்கோவிலூரில் ஃபெஞ்சல் புயல் கோரத்தாண்டவம் ஆடிச் சென்றிருக்கிறது. அங்குள்ள தனியார் பள்ளி ஒன்றில் மாணவர்களின் கல்வி சான்றிதழ்கள் மொத்தமும் வெள்ள நீரில் மூழ்கியதை அடுத்து ஆசிரியர்கள் அந்த சான்றிதழ்களை வெயிலில் உலர வைத்த காட்சிகளும் வைரலாகின. மேலும் விழுப்புரம் மாவட்டத்தில் ஓடும் முக்கிய 3 ஆறுகளில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் சாலைகள் துண்டிக்கப்பட்டு 15க்கும் மேற்பட்ட கிராமங்கள் தொலைத்தொடர்பு இன்றி தண்ணீரில் தத்தளித்ததும் குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.